2012 சிங்கிள் ஓனர்னா 2,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டும் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் எடுத்து போட்டிருக்குது, வாரண்டியோடு இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சு, டைமிங் செயின் மாற்றியாச்சு, பில்லோடு இருக்குண்ணா. வண்டியில் ஒரு வேலை கிடையாது, பெயிண்டிங் மட்டும்தான் இப்போதைக்கு வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. ஒரு 3.25 ரூபா சொல்லுதுண்ணா. வண்டி டாப் மாடல் தான், நல்லாயிருக்கும். 2012 சிங்கிள் ஓனர்னா 2,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டும் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் எடுத்து போட்டிருக்குது, வாரண்டியோடு இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சு, டைமிங் செயின் மாற்றியாச்சு, பில்லோடு இருக்குண்ணா. வண்டியில் ஒரு வேலை கிடையாது, பெயிண்டிங் மட்டும்தான் இப்போதைக்கு வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. ஒரு 3.25 ரூபா சொல்லுதுண்ணா. வண்டி டாப் மாடல் தான், நல்லாயிருக்கும்.